பாக்யாவை பழிவாங்க கோபிக்கு ஆதரவாக நிற்கிற ராதிகா தாத்தா இல்லாததுனால பரிதவிக்கிற குடும்பம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா எனக்கான Bakyalakshmi சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் தாத்தாவோட இறப்பில் கோபிக்கு கிடைச்ச தண்டனையால் கொஞ்சமாச்சும் திருந்தி அந்த குடும்பத்துக்கும் பாக்யாவுக்கும் பக்கபலமாக கோபி இருப்பார் அப்படிங்கிற மாதிரியா எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் அதுக்கு அப்படியே எதிர்மாறா கோபி பார்த்தீங்கன்னா இப்போ ஒட்டுமொத்த கோபத்தையும் பாக்யா மேலே வச்சு பாக்யாவை பழிவாங்குற விதமாக தொடர்ந்து இன்னமும் இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கண்டினியூ ஆகுறதுக்கு பிளான் பண்ணிருச்சு. ஸோ அந்த வகையில் கோபி அப்பாவுக்கு செய்ய வேண்டிய இறுதி சடங்குகள் எதுவுமே செய்ய முடியாமல் போனதுக்கும் மூணாவது நபர் போல் அந்த வீட்டில் இருந்த நிலைமைக்கும் காரணம் பாக்யா தான் அப்படிங்கிற எண்ணத்தில் பாக்யாவை பழி வாங்குறதுக்காக இப்போ கோபி பார்த்தீங்கன்னா வெறி கொண்டு திரியிறாரு. ஸோ அந்த வகையில் தாத்தாவினுடைய அஸ்தி எல்லாமே கரைச்சி முடிச்சதுக்கு அப்புறமா கோபி மன வருத்தத்தோடு இருக்கும்போது ராதிகா ஆறுதலாக பேசுகிறாங்க. கோபி முடிஞ்சதெல்லாம் பற்றி பேசின்னு எந்த பிரயோஜனமும் இல்லை, நான் பட்ட அவமானத்துக்கும் வேதனைக்கும் கண்டிப்பாக நான் பதிலடி கொடுக்கணும். நான் இப்போது எந்த நிலமையில இருக்கிறேனோ அதே நிலமையில பாக்யாவும் யாரும் இல்லாமல் நிர்கதியாக நிற்கணும். அதுக்கு பிள்ளைகள் என் குடும்பத்தை பாக்யா கிட்ட இருந்து பிரித்து தனிமரமான அவளை தவிக்க விடணும் அப்படிங்கிற மாதிரி பாக்யாவை பழித்திக்கிறதுக்கு கோபி முடிவு பண்ணுறாரு. ஆனால் இதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா எந்தவித மறுப்புமே சொல்லாமல் ராதிகா உங்கள் நிலைமை எனக்கு புரியுது, இந்த விஷயத்தில் நான் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக நிற்பேன், ஆனால் இதையே நினச்சி உங்கள் உடம்ப நீங்கள் கெடுத்துக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி கோபிக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. இருந்தாலும் எதையுமே காது கொடுத்து கேட்காத கோபி இனி பாக்யாவுக்கு கொடுக்க போகிற டார்ச்சரால் அவள் அல்லல் பட போகிறா. இதுவரை பாக்யாவுக்கு சப்போர்ட்டிவாக இருந்த தாத்தாவும் இப்போ இல்லை அப்படிங்கிறதுனால பாக்யாவோட நிலைமை இனி என்னவா இருக்கும் அப்படிங்கிறதே கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏற்கனவே எழிலண்டு அமிர்தா எடுத்த முடிவின்படி வெளியே போய் அவங்களுடைய வாழ்க்கையை வாழ்கிற விதமாக இப்போ சாதிச்சு காட்ட போகிறாங்க. இந்த சூழ்நிலையில் ஈஸ்வரி அண்டு செழியனோட இருக்கிற பாக்யாவை தொந்தரவு பண்ணி குடைச்சல் கொடுக்க போகிறாரு கோபி. கடைசியில் தாத்தா இல்லாமல் அந்த குடும்பமே பரிதவிச்சு ஒவ்வொரு நாளும் தண்டனையை அனுபவிக்க போகிறாங்க. ஆனால் ஈஸ்வரி எடுத்த முடிவால் இப்போ பாக்யா பார்த்தீங்கன்னா பலிகடாவாக வந்துட்டு சிக்க போகிறாங்க. Because Eswari தான் கோபி வந்துட்டு தன்னுடைய கணவருக்கு இறுதி சடங்கு செய்யவே கூடாது அப்படிங்கிறதுல வந்துட்டு உறுதியாக இருந்தாங்க. Because அந்த எண்பதாவது பிறந்தநாள் விழா கொண்டாடும் போதே வந்துட்டு கோபி வரும்போது தாத்தா பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவப்பட்டிருப்பாரு. இவன் எதுக்கு இங்கே வந்தான், இவன் நான் செத்தா கூட எனக்கு கொல்லி வைக்க கூட வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருப்பார். ஸோ அதை நினச்சிக்கிட்டு ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா தன்னுடைய கணவர் இறந்தப்போ கோபி வந்துட்டு கொல்லி வைக்க கூட அனுமதிக்கவே இல்லை. ஸோ அதனால் இதுக்குமே காரணம் வந்துட்டு பாக்கியா தான் அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரி எடுத்த இந்த தனிப்பட்ட முடிவால் இப்போது பாக்கியா மேலே தன்னுடைய ஒட்டுமொத்த கோவத்தையும் வந்துட்டு வெறியாவே வந்துட்டு கோபி மாற்றி வச்சிருக்கிறாரு. ஸோ அதனால் பாக்யாவை இனி அவங்களுடைய அவங்களுடைய குடும்பத்துலேயும் சரி அண்ட் அவங்களுடைய ரெஸ்டாரண்ட் விஷயத்துலேயும் சரி கோபி பயங்கரமாக டார்ச்சர் பண்ண போகிறாரு. ஸோ எனிவே கண்டிப்பாக இந்த சீரியல் முடிக்க போகுது, அதனால தான் தாத்தாவோட கேரக்டரே காலி பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரியா இதில் ராமமூர்த்தியாக நடித்த நடிகர் ரொசாரியோ அவர்களே பார்த்தீங்கன்னா இன்டர்வியூவில் வந்துட்டு ஷேர் பண்ணார். பட் அது எல்லாமே நடக்காது, மறுபடியும் பழைய கதைகள் ரிப்பீட் ஆக போகுது அப்படிங்கிறதுக்கு ஏற்ப இப்போ கோபி பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தில் அட்லீஸ்ட் அவர் திருந்தினார் அப்படின்னா கூட இந்த சீரியல் முடிகிறதுக்கு எதனா ஒரு வாய்ப்பாக இருந்திருக்கும். பட் அதுக்கு வாய்ப்பே இல்லாமல் கோபி இன்னமும் திருந்தவே இல்லை. ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த சீரியல் இப்போதைக்கு முடிகிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரியா தான் தெரியுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.